ஆளுக்கு பின்னால் நின்றுதான், ஒழுக்கமான கட்டுப்பாடு கொண்ட ஒரு ஆளுக்கு பின்னால் நின்றுதான் ஒரு அரசியல் தலைமை உருவாக முடியும். இன்றைக்கு சிதங்கி போயிருக்கிற கொள்கையற்ற புரள்வு தன்மை கொண்ட விலை போகக்கூடிய எண்ணம் கொண்ட அரசியல் தலைவர்களிடம் எவ்வாறு நேர்மையான அரசியல் கட்டமைப்பு கொண்ட இளைஞர்கள் உருவாக முடியும்? அதற்காகத்தான் நாங்கள் குரல் கொடுக்கின்றோம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு பின்னால் நின்று அவரது கொள்கையுடன் நீங்கள் நின்று நேர்மையாக அநீதிக்கான குரலாக ஒரு மாற்றமாக சிந்திப்பீர்களாக சிந்திப்பீர்களாக இருந்தால் எதிர்காலத்துல நிச்சயமாக நாங்கள் ஒரு மாற்றங்களை செய்யக்கூடிய எங்களால ஏதோ ஒன்ற ஏதோ ஒரு வகையில சண்டை பிடிச்சிருந்தாலும் எடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைமையை கொண்ட ஒரு அமைப்பாக நாங்கள் மாற்றடைய முடியும். இன்றைக்கு இலங்கை பாராளுமன்றத்தை சர்வதேச உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஐரோப்பிய சுற்றுப்பயணம், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களது ஐரோப்பிய சுற்றுப்பயணம் என்பது சும்மாவான சுற்றுப்பயணம் என்று நீங்கள் நினைச்சீங்கள் என்று சொன்னால் நாங்கள் அங்கேயே தோத்து போகத்தான் போகின்றோம். நிச்சயமாக ஐரோப்பிய ஒன்றியங்கள்ல இருந்து ஐநாவில இருந்து இன்றைக்கு இலங்கையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக நுணுக்கமாக ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இந்த திருகோணமலை புத்த விகார பிரச்சனை எல்லாம் சர்வதேச ரீதியான அரங்குகளிலே மிக வேகமாக மிக குறுகிய காலங்களிலே கொண்டு செல்லப்படலாம். இன்றைக்கு சர்வதேசம் இலங்கையில இலங்கை அரசாங்கத்தின் இவ்வாறான செயற்பாடுகள் இல்லை என்பதைத்தான் மிக தெளிவாக எங்களுக்கு புடம் போட்டு காட்டுகின்றன. இலங்கை அரசாங்கம் இவ்வாறு மனிதாபிமானமற்ற தனித்த தனித்துவமான புத்த விகாரைகள் அமைப்பதற்கான சட்டத்துக்கு முரணான வகையில கையாளுகின்ற விஷயங்கள் எல்லாம் சர்வதேச இடங்களிலே கொண்டு செல்லப்படவில்லை. இன்றைக்கு ஐநா என்ற ஒரு இடத்துல சரியான முறைப்பாடு இன்றைக்கு பதினாறு வருடங்களாக எவ்வாறு பதிவு செய்யப்படாமல் இருக்கின்றதோ அது போன்றுதான் இலங்கை அரசாங்கத்தின் இந்த அதாவது வந்து சட்டமுரணான விகார பிரச்சனைகள், சட்டமுரணான குடியேற்ற பிரச்சனைகளை சர்வதேச வலையமைப்புக்குள்ள இன்னும் நாங்கள் கொண்டு போக துவங்கல. காலங்கள் இனித்தான் அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குதா இல்லது இல்லாம செய்தாரது காலம்தான் இனி முடிவெடுக்க வேண்டும். இது ஒரு பெரிய ஒரு சர்வதேச வலையமைப்புக்குள்ள வடக்கு மாகாண தேர்தல் என்றது வந்து நிற்குது. இந்த பிரச்சனையில உடைய போய் நிக்கிறதுக்கு காரணம் யாருன்னு சொன்னால் எங்களுடைய தம்பி மதிப்பு மதிப்புக்குரிய வைத்தியர் அர்ச்சுனா மட்டும்தான். நிச்சயம் எல்லாரும் இந்த அரசு சார்ந்து அரசாங்கம் சார்ந்து இவ்வளவு காணவும் ஐநாக்குள்ள போய் வந்து கொண்டிருக்கிறார். இதுக்கு பிறகு நீங்களே புரிஞ்சு கொள்ளுங்கோ எங்க உண்மை தன்மை இருக்குன்னு.
நன்றி அண்ணா. ரெண்டு மணித்தியாலம் ஆகுது. உண்மையிலே நான் அன்றைக்கு ஒரு மணித்தியாலம் கதை கொண்டு கொடுத்தா இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்குறதுக்கு சில உறவுகளோட மிக மிக இறுக்கமான வேண்டுதலுக்கு பின்பாக நான் இந்த இந்த தளத்தை திறந்திருந்தேன். வேற எண்ணங்கள் கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்க.
மற்றது என்னண்டா ரமண, நேற்றைய வந்துட்டு டாக்டர் உரையில வந்துட்டு எவன் எவன் தூத்தினானோ அவன் அவன் தங்கட வியூவர்ஸை எடுக்கிறதுக்கு அந்த அவங்கண்ட தளத்தை போட்டு வியூவர்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாம் கந்தன் சுப்பன் மாணிக்கன் எல்லாரும் போட்டு இன்றைக்கு டாக்டர்கிட்ட இதை வச்சே ஓட்டி தளத்தை ஓட்டிட்டாங்க இன்றைக்கு.
ஆமாம், இன்றைக்கு ஓட்டிட்டாங்க, காசு எடுத்துட்டாங்க.
உண்மையில முழு தளம் ராமன் உண்மையிலேயே நான் சொல்ல போனால் இன்றைக்கு நான் பார்த்த இதுல வந்துட்டு முழு பேரும் எவன் எதிர்த்தானோ அவ்வளவு பேரையும் எடுத்து போட்டு தங்களோட தளத்தை ஓட்டி வியூவர்ஸ் எடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கேட்டேன்.
ஆ
நான் இன்றைக்கு சொல்றேன், இந்த தளம் டிக்டாக் தளம் இன்றைய வரைக்கும் எந்த ஒரு வருமானத்தை பெறுவதற்கான எந்த ஒரு செயற்பாட்டையும் நான் இன்றைய வரைக்கும் செய்ய செய்ய போறதும் இல்லை. என்னுடைய ஒரே ஒரு நோக்கம், தம்பி வைத்தியர் ராமா நச்சுனாக்கு அவருடைய சிந்தனைகளை கதைப்பதற்கு நாங்கள் இன்னொரு கப்பலில் பயணிக்கிறாங்கள். அந்த கப்பல்கள் எல்லாம் விட்டு ரங்கோலிய சூழல் உருவாயிட்டு எங்களோட மதிப்புக்குரிய தீசண்ணா, இதை விட ஜோந்தன், இன்னும் சில உறவுகள் என்ற கனிமொழி என்று சொல்லி ஒரு சகோதரி இன்னும் சில உறவுகள் என்ற வேண்டுதல்களுக்கு பிறகுதான் நான் இதை கொண்ட இப்படி கொண்ட கதைக்க வேணும், கிழமையில் ஒரு நாளை கதைப்போம் என்று சொல்லி உருவாக்குறதுக்கான
இல்ல மன்னிக்கணும் ரகுராமன், இது வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு இப்ப வந்துட்டு அவர் அவருக்குன்ற ஒரு தளம் ஆதரவான தளம் இல்ல, நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுங்க. ஒரு அவராவது ரெண்டு அவராவது ஒவ்வொரு நாளும் வாங்கும். என்னண்டா வந்துட்டு இது அவருக்கு கட்டாயமா தேவை. நாங்களும் உயிரோட தான் இருக்கிறோம், நாங்களும் உயிரோட தான் இருக்கிறோம், விளங்க இல்லையா?
கட்டாயம். நிச்சயமா
நாங்கள் செத்து போயில உயிரோட தான் இருக்கிறோம். அவருக்காக கட்டாயமா வந்துட்டு நீங்க துறவுங்கோ, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு அவராவது துறவுங்கோ, ஒன் ஹவராவது துறந்து அவரோட என்ன அவருக்கு ஆதரவாயிட்டு நாங்கள் குரல் கொடுக்க வேணும் கட்டி கண்டிப்பா.
கட்டாயம்
அது எங்கட காலத்தின் கடமை அம்மா.
நிச்சயமா. நன்றி நன்றி ரவி அண்ணா. தொடர்ந்து எல்லாற்ற அன்பான உள்ளங்களுண்ட வேண்டுதல், கண்ணீர் அல்லது காணிக்கை, தாய்மார்களுடைய காணிக்கை நிச்சயமாக அவரது எதிர்கால அரசியலையும் அவரது நீண்ட கால ஆய்வுகளையும் கொடுக்க நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
உண்மை உண்மை.
ஆனால் எங்களுக்கு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு நேர்மையான உண்மைத்தன்மையான அரசியல் எண்ணம் கொண்ட ஒருத்தர் வந்திருப்பது, தொடர்ந்து அவர் தன்னுடைய அரசியல் களத்திலே தனிமையோ தனியாக இருந்து பயணிப்பது, அவருக்கான அந்த ஆளுமைகள், அவருக்கான அந்த கடிதம், வார கடிதங்கள் அவராம் தனியே அவர் தான் பார்க்கிறார். அதற்கான பதில் முழுக்க தனியே அவர் தான் அடித்து அனுப்புறார். இதை விட இன்றைக்கு நாளைக்கு பாராளுமன்றங்களில் தேவையான அவலத்தையும் தொகுத்து கொண்டு வரார். இதை விட சர்வதேச ரீதியான அவருடைய அடுத்த கட்ட பக்கத்துக்கான கடிதங்கள் எல்லாம் அடிச்சு அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. இன்றைக்கு இங்கே அபிவிருத்தி குழு கூட்டம் என்றால் அது சம்பந்தமான பதிலெல்லாம் போட வேண்டி கிடக்குது. உண்மையிலேயே நான் சில சில நேரங்களில் வியந்து பார்க்கின்றேன். இந்த ஒரு வருடமாக ஒரு வருடங்களுக்கு மேலாக அவனால் எப்படி இவற்றையெல்லாம் கிரகித்துக் கொண்டு ஆளுமை தன்மையோட அதே புன்சிரிப்போட அடுத்த நாள் விடிய தளத்துக்கு வாரான் அல்லது தனக்கான நேரடியில வாரான். இதை விட அவருடைய பஃபா இந்த அவ்வளவு விஷயங்களையும் கதைச்சு போட்டு போனாலே நாங்க களைச்சு போவோம். அதுக்கு பிறகு அவருடைய குடும்பம், பிள்ளைகள், இதுகளையும் தாண்டி கொண்டு அவன் அந்த இனத்துக்காக அவனுடைய அந்த கோபம், பாராளுமன்றத்திலே அவனுக்கு அந்த கோபம், அது வலி, அதை யாராலையுமே உணர முடியாது. உண்மையிலேயே அவனோட இணைஞ்சு அவனா உயிரா நேசிக்கிற ஒவ்வொரு இன்றைக்கு எத்தனையோ பேர் இடத்துல அழுதவை, ஏன் தம்பி இப்படி கட்சி காண்றான், எத்தனையோ உறவுகள் அவனுக்காக இன்றைக்கு என்னோட இருந்து தங்களது எண்ணங்களையும் கருத்துக்களையும் என்னட்ட கொட்டிட்டு போயின. உண்மையிலேயே ஒரு அரசியல் தலைமைக்கு, அரசியல் பயணிக்கிற ஒரு அரசியல் அரசியல்வாதி இந்த மக்கள் சமூகம் எப்படி இவ்வளவு ஆதரவுகளை வழங்குகிறது என்று சொல்லி கூட நான் வியந்து பார்க்கின்றேன். நிச்சயமாக அது அவன் இறைவன் கொடுத்த வரம், இயற்கை கொடுத்த வரம். இயற்கையும் அந்த இறைவனும் இந்த கால சமூகத்துக்கு அவன் எவ்வளவு காலம் பணி செய்யணும்ன்றது அது அந்த இயற்கையும் காலமும் என்ற மாவீரருடைய ஆத்மாக்களும் தான் தீர்மானிக்க வேண்டும். நிச்சயமாக அவனுக்கான ஆயுள் பலமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். எல்லாருடைய வேண்டுதலும் அவனை ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைமையாக தொடர்ந்து இதே போன்று பயணிப்பதற்கான உங்களது அன்பு அவனை பயணிக்க வைக்கும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு தொடர்ந்து வரும் சனிக்கிழமை கதைப்போம்.
ரவுராம் இல்ல, ஒரு சின்ன ஒரு இதை நானும் சொல்ல ரவுராம். இப்ப என்னன்னு சொன்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த கடிதங்கள் வந்தேன்னு சொல்லி அவர் இந்த யூரோப்பாவுக்கு வந்துட்டு போகல வந்து அவருக்கு இருநூறு கடிதம் வந்திருக்காம். அதுல வந்து முப்பது கடிதம் வந்து எங்களோட சகோதரத்துவ மொழியில பேசக்கூடிய சிங்கள இருந்து வந்தேன்னு சொல்லி சொல்றார்.
ஆமா ஆமா முடியும்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னால், இதுவரைக்கும் யாராவது இங்க வந்து போற பார்லிமெண்ட்ல எங்களோட தமிழ் பா எம்பி மேல இவருக்காவது கடிதம் அந்த கடிதத்தை கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல கதைச்சிருக்கணுமா?
ம் ம் கட்டாயம்
யாருமே வேற இல்லை, ஒருத்தருக்கும் ஒரு கடிதம் கூட போக இல்லை.
கடிதம் வந்த கதையை சொல்றாங்களே தீசன், வரைய வராமட்டின்னு சொல்றது.
அது எப்படி? அதான் இல்ல இல்ல அது எப்படி அவ எல்லா கடிதத்தையும் வந்து அர்ஜுனா தான் போடப்படுது. ஆனா இந்த தூத்துறதும் அர்ஜுனாவை தான்.
ம்
அது எப்படி?
அது அது வேற டீம் என்ன, பாதிக்கப்பட்டு கடிதம் போடுறது அவரை ஆதரிக்கிற நேசிக்கிற உறவுகள்.
இல்ல இல்ல இப்ப அதெல்லாம் யோசிக்கணும் இல்ல.
சில
இந்த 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 தூத்துறாக்கள் யோசிக்கணும், அவருக்கு ஏன் அந்த கடிதத்தை போடினம்ன்றது
இல்ல நாங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்வோம் தீசன், இந்த விடுதலை போராட்டம் முப்பத்தி மூணு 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 வருஷமா நடக்க தீசன் எப்படி சிந்திப்பேன்?
அதை வந்து ஆழ்ந்து சிந்திக்கணும் இல்ல அதை பற்றி.
எங்களோட விடுதலை போராட்டம் முப்பத்தி மூணு வருஷமா நடக்க கயவர்களும் காட்டி கொடுப்போரும் அதற்கென்று சொல்லி ஒரு கூட்டம் இருந்து அவன் ஆனது தீசன்.
கண்டிப்பா.
என்ன
கண்டிப்பா
அத மாதிரி ஆமா சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா ஏன் சிவாலி சிவாஜிலிங்க அண்ணன் வந்து வாசிச்சிருக்கிறாரு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
காமெடியா இல்ல. சரி, ஓகே, கதைங்க கதைங்க.
இல்ல நாங்கள் நாங்கள் என்ன இப்ப உண்மையில அவர் எல்லாம் எங்க அரசியல்ல இருந்து ஒதுங்கி போயிட்டார். இல்லாட்டி இன்னொரு அடுத்த வாழ்வியல்
இல்லை, அதை நாங்கள் விமர்சிக்க தேவையில்லை, அது ஓகே.
அது ஒரு காலத்துல ஏதோ ஒரு சிவாலிங்கம்
சரி.
இல்லை, அவ அவ வந்து அதில் கதைச்ச வழியாக தான் நாங்கள் அதை அந்த டாபிக் எடுக்க வேண்டி வந்ததே ஒழிய
தான் நாங்கள் சமூகத்துல.
இல்ல இல்ல ஐயாவை ஐயாவை விமர்சிக்க தேவையில்லை.
மற்றபடி
அந்த ஆளுக்கு நாங்கள்
நாங்கள்
ஆமா ஆமா ஆமா.
என்றைக்கும் தலை வணங்குவோம்.
விமர்சிக்கல ரவி, ரவி நாங்கள்
நாங்கள் இன்றைக்கு சொல்றோமே, நாங்கள்
ஏ
விமர்சிக்கல. அவ வந்து
இன்றைக்கு சீமான் அண்ணா பற்றியோ எங்களோட அரசியல் ஓய்வு பெற்ற அரசியல் தலைவர்களை பற்றியோ நாங்கள் எதுவும் விமர்சிக்க வரையில. எங்களோட சிந்தனை வேற, எங்களோட பாதை வேற.
ஏ ஏ ஏ of course. யா யா உண்மை உண்மை உண்மை
இல்ல, அவ அவ வந்து சொன்னதுக்கு தான் நாங்கள் அதை சொன்னாங்க.
நாங்கள் ஒரு இந்த சமூகத்துக்கு வைத்தியர் ராமநாதனுடைய அரசியல் வைத்தியர் ராமநாதனுக்குரிய ஆதரவு தளம் ஒரு ஏனைய தளங்களுக்கும் ஏனைய டிக்டாக் அமைப்புகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக செயல்படும் நாங்கள் ஆசைப்படுறோம். முடிய நாங்கள் அடுத்த விட்ட கேள்வி கேட்கிறோம், உங்கள்கிட்ட அடுத்த கேள்வி கேட்க முடியுமா? நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. இவ்வளவுதான் எங்கட தத்துவம்.
இல்லை, மற்றது ரகுராம் வந்து இவங்க திரும்ப திரும்ப வந்து வ- வந்து என்னன்னு சொன்னால் வந்த ப பழைய வேட்டிகளுக்கு தான் நாங்கள் வாக்கு போடணும்னு நினைக்கிறதான் நாங்கள் கொஞ்சம் அதை மாற்றி போடுவோம்னு
உண்மை உண்மை.
கிடைக்கிறேன்.
சொல்லி நாங்கள் சிந்திக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப மனசுத்தியோட வந்து இவைகள் யாரும் மக்களுக்காக கதைக்கிற மாதிரி எங்களுக்கு தெரிய இல்லை.
மற்றது இந்த உண்மையில அந்த மேறி மேலே ஏறின அக்காவெல்லாம் ஒரு ஒரு பெண்ணா இருந்து கொண்டு, ஒரு பெண் பெண் பிள்ளையாக இருந்து கொண்டு, ஒரு சகோதரியாக இருந்து கொண்டு துணிவோட வந்து மேலே ஏறினதுக்கு அவாக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். இப்ப வெளிநாட்டை தளங்கள்ல பெண் பெண் உறவுகள் சகோதரிமார் வந்து கதைக்கிறதுக்கு யோசிக்கணும், பயப்படினா கன சூழல்கள். ஆனால் அதையும் தாண்டி அவ சார்வா வந்தாவா எதிரா வந்தாவா, ஆனா அவ வந்து ஈர்னதுக்கு அவாக்கு நாங்கள் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்ல எண்ணங்களோட வாங்கோ, நல்ல சிந்தனையோட வாங்கோ, நல்ல கருத்தியலோட வாங்கோ, தவறுகளை தவறுகள் சுட்டி காட்டி கொண்டு வாங்கோ. நாங்கள் ஏற்க தயாரா இருக்கின்றோம். தவறுகளை தவறில்லை என்று சொல்லி நாங்கள் ஒரு காலம் வாழ வாழப்போவதில்லை. தவறை தவறுவது தவறன்று, தவறு தவறில்லை என்பதே தவறு என்பதுதான் என்னுடைய நீண்ட கால தத்துவம். ஒரு தவறு நடந்துட்டுதா இந்த மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை, மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையை நீங்க குடும்பத்துல கூட கேட்டு பாருங்கோ, உங்களோட சமூகத்துல வாழ்ற உறவுகளோட கேட்டு பாருங்கோ, அது உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டம் நோக்கி நிச்சயமாக பயணிக்க வைக்கும். அது பிள்ளைகளா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கோ. இந்த சமூகத்துல பிரச்சனை இல்லாமல் யாருமே வாழ முடியாது. வாழ்க்கைன்றது பிரச்சனை தான் என்றது இந்த சமூகத்துக்கு கற்றுக் கொடுங்கோ, உங்களோட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கோ. அந்த வாழ்க்கையில வார பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்றன்ற ஒரு வாழ்க்கையில கற்றுக் கொடுங்கோ. பொருளாதாரம்ன்றது வாழ்க்கைக்கு தேவை, ஆனா பொருளாதாரமே வாழ்க்கை ஆகிறாது என்றதை கற்றுக்கொள்ளுங்கோ. கடன் என்ற ஒரு வாழ்வியல்ல புலம்பெயர் தேசத்துல போகத்தான் வேணும். அடிப்படை வாழ்க்கையில் கடனுக்காக வாழ கற்றுக்கொள்ளுங்கோ. ஆனால் வாழ்க்கையே கடனாக்கி போட்டு அறுபத்தஞ்சு வருஷ அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கடன் வாழ்க்கை என்ற சுமையை சுமத்து கொண்டு ஓடா ஓட ஓடாத உங்களோட அனுபவங்கள் உங்க பிள்ளைகளுக்கு. அதற்கு நீங்க போனதால இழந்தது என்ன, எது வாழ்க்கை, எது வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எங்க நிம்மதி இருக்குது, எங்க அமைதி இருக்குது, எவ்வளவு உங்களுக்கு போதும் என்ற வாழ்வியல் காலங்கள் உங்களுக்கான எதிர்காலத்தை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலத்தை ஒவ்வொரு ஒரு காலத்திலையும் தந்தையாகும். இன்றைக்கு ரகுராமிட்ட அஞ்சு ரூபாய் இல்லைன்றதுக்காக நாளைக்கு ரகுராமுடைய எதிர்காலமே பாலா போ போச்சுன்னு நினைக்காதீங்கோ. இன்றைக்கு அஞ்சு ரூபாயில நாளைக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாக மாறும், அடுத்த நாள் நூறு ரூபாக கூட எங்களுக்கு வந்து சேரும். இதுதான் ஒவ்வொரு காலங்களும் எங்களுக்கு தந்திருக்க அனுபவம். இந்த தேசத்துக்கு எனது மனைவி பிள்ளைகள் வருகின்ற பொழுது என்னுடைய சம்பளம் அறுநூறு ரூபாய். ஆனால் என்னுடைய நாட்டிலிருந்து வந்திருந்த என்னுடைய தன்னம்பிக்கையும் என்னுடைய மன வலிமையும், நான் அவர்கள் இங்கே வந்தால் ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொண்டு பயணிப்பேன் என்பதால் இன்றைக்கு என்னுடைய மகன் வரைக்கும் அஞ்சு வயசு, இன்றைக்கு அவருக்கு பத்தொன்பது வயசு ஆச்சு. அப்ப எதுக்குமே உங்களுக்கு அதான் முந்தி அடிக்கடி சொல்லுவீங்கன்னா, இன்றைக்கு சமூகத்துல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. நாங்க எல்லாத்தையும் தேடிக்கொண்டுதான் திருமணம் செய்யணும். வீடு தேடவணும், கார் தேடவணும், நகை தேடவணும், கல்யாணம் செய்யறதுக்கான காசு தேடவணும். இவ்வளவு தேடிக்கொண்டு நாங்க கல்யாணம் கட்டி நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடும். அப்ப இதே எங்களோட முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எவருமே பேங்க்ல காசு சேவ் பண்ணி போட்டு குழந்தையை பெற்று பெற்றது கிடையாது. குழந்தை ஒரு குழந்தை பெற்று எடுக்கணும்னு சொன்னால் இவ்வளவு செலவு வரும்னு சொல்லி போட்டு அதை தேடி போட்டு தான் எங்களோட சமூகம் எங்களை பெற்றிருந்தால் நாங்கெல்லாம் அன்றைக்கு வந்திருக்க மாட்டோம். அப்ப காலம்ன்றது உங்களுக்கு ஒரு நல்ல பண்பியலோட வளர்த்துக் கொள்ளுங்க, அது உங்களுக்கான வாழ்வியலை கட்டாயம் தரும். பொருளாதார மாற்றம்ன்றது எப்பவும் எப்படியும் மாறும், அது நிரந்தரமற்றது. நிரந்தரமான நச்சிங்கன்னு சொன்னால் அதுல ஏமாற போறது இந்த சமூகத்துல வாழ்ற இந்த பிள்ளைகள் தான். உங்களோட அனுபவங்களை உங்களோட பிள்ளைகளுக்கு வாழ்வியலாக சொல்லிக் கொடுங்கோ, நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்கோ, நல்ல வாழ்வியல் முறைகளை சொல்லிக் கொடுங்கோ. நிச்சயமாக நாங்கள் ஒரு நல்ல ஒரு சமூக கட்டமைப்பாக, சமூக மாற்றமாக நாங்கள் மாறலாம். நன்றி. தொடர்ந்து கதைப்போம். இந்த தளத்தில் நிற்கிற தீசண்ணா, ஜூசர், கவிப்பிரியா, தமிழ் போய், ரவி அண்ணா, கர்ணா, உங்களோட முழுமையான தகவலுக்கு நன்றி. இடைநேரத்துல வந்து ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான தகவலை சொல்லியிருந்த நீங்கள். இடக்கிட இந்த தளத்திலே வந்து வைத்திய சம்பந்தமாகவும் அது சார்ந்து அவருடைய தந்தையார் சம்பந்தமான தகவல் இருந்தால் நீங்க தச்ச நிச்சயமாக பகிரலாம். உங்களுடைய தகவல்களை கேட்பதற்கு தயாரா இருக்கிறோம். இப்ப அண்ணா கேட்டிருந்த
ரகுராமண்ணே, ஒரு சின்ன ஹம்பிள் ரிக்வஸ்ட் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒன் ஹவருக்கு வாங்கோ ப்ளீஸ்.
முயற்சி செய்யறேன் அண்ணா, முயற்சி செய்யறேன்.
என்ன ஏனெண்டா எங்கட இந்த டாக்டர்கிட்ட ஆதரவு உண்மையிலேயே வந்துட்டு நான் அண்டையிலேருந்து சாவச்சேரியிலேருந்து இதில் தளத்தில் பயணிச்ச ஆட்களுக்கு தெரியும். சாவச்சேரியிலேருந்து அவரோட உயிராக இருக்கிற நான் ஒரு ஆள்.
உண்மை உண்மை.
நான் ஒருத்தர் அது தீசனுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன்.
கட்டாயம்.
நான் உங்களோட சிறிய காலம்தான் பயணிச்சேன் நான்.
ஆமா, நான் கூட கூட பார்க்க. ஆமா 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 ஆமா
மற்றபடி இதென்ன உண்மையிலேயே வந்துட்டு அவருக்கு இவர் தமிழ் போயும் இருக்கிறார், அவரும் ஒரு உயிரான ஆள் அவரும்.
ஆமா ஆமா.
மற்றது என்னென்ன நான் என்ன சொல்றேன்டா வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு டாக்டர் நீங்கள் எங்களோட தமிழ் சமுதாயம் வந்துட்டு இன்றைக்கு அவரை மாந மாநசபை தேர்தலில் வந்துட்டு அவருக்கு ஒரு கை கொடுக்காட்டி வந்துட்டு அவர் ஈஸியா வந்துட்டு ஒரு சிங்கள கட்சியோட சேர்ந்து சிங்கள சிங்கள பிரதேசத்துல வந்து கேட்கறதுக்கு அவருக்கு டேலண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
கட்டாயம் நிச்சயமா
ஏனென்றா வந்துட்டு நான் சிங்களாக்களோட பழகுறேன், நான் சிங்களாக்களோட பழகுறேன். சிங்களவங்க இன்றைக்கு வந்து சிங்களாக்கள் வந்து கதைக்கிற கதை வந்துட்டு எந்த காதுல ஒலிக்கும், அப்படி ஒலிக்குது. இன்றைக்கு வந்துட்டு அவங்க கொமெண்ட்ஸ்ல பார்த்து நம்ம வந்துட்டு எப்படி போடுறாங்களு நேற்றைய இதோடைய வந்துட்டு இன்றைக்கு டாக்டருக்கு வந்துட்டு சல்யூட் அடிக்கிறாங்க, அப்படி சல்யூட், இப்படி ஒரு ஆள் இருக்குதான்னு கேட்கிறாங்க.
நிச்சயமா. ஆமா ஆமா
அப்படி உள்ள ஆளுக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு நீங்கள் அவரை கல அவரை விட்டீங்களா? இதை உங்களோட தமிழ் சமுதாயம் வந்துட்டு அவரை நீங்க கைகளை விட்டீங்கள் என்றால் வாழ்க்கையில வந்து இப்படி ஒரு ஆளை நீங்கள் கடைசி மட்டும் எடுக்க மாட்டீங்க, கடைசி மட்டும் எடுக்க மாட்டீங்க.
அதான் நிச்சயமா.
அது நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். உண்மையிலேயே வந்துட்டு என் மனசால சொல்றேன் வந்துட்டு அவர் அவர் நேற்று கதைச்ச கதை வந்துட்டு இன்றைக்கும் வந்து அவர் நேற்று கதைச்ச கதை வந்துட்டு அவர்கிட்ட அடி மனதில இருந்து கதைச்ச கதை, அவர் அடி மனதில இருந்து வந்த வேதனையத்துக்கு வெடிச்ச வெடிச்ச வெடிப்பு உண்மையில வந்துட்டு வேற சல்யூட் உண்மையிலேயே வந்துட்டு.
கட்டாயம் கட்டாயம்.
நன்றி.
நன்றி. அதுல உண்மையில நான் உங்களோட படத்தை பார்க்கத்தான் எனக்கு ஞாபகம் வருது. நான் உண்மையில முந்தி அடிக்கடி சொல்றேன் ரவியன் எப்படி என்றால், மனித குல விடுதலைக்காக, மனித இனத்தின் விடுதலைக்காக போராடினதான் சேகுவாரா. நாட்டு கருத்துக்கள் தன்னுடைய தன்னுடைய மக்கள்னு சொல்லி மட்டும் போராடுகிற ஊர ஒரு நாடாக இந்த மனித இனம் வந்து விடுதலை பெற்று வாழ போராடினவர் தான் சேகுவாரா அவர்கள்.
உண்மை.
இலங்கையில
அவரை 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 தான் நான் கடைபிடிக்கிறேன் நானம்மா.
ஆமா ஆமா நான் உங்க கருத்தை எப்படி சொல்றேன் என்றால், இலங்கையில இலங்கை சேகுவாராவை நான் யாரா பாக்குறேன்னு சொன்னா தம்பி மதிப்புரிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பார்க்கிறேன்னு சொன்னால், அவர் மூன்று மொழிக்கான மூன்று மக்களுக்குமான தமிழ் மொழி, சிங்கள மொழி, முஸ்லிம் மக்களுக்கான மூன்றின மக்களுக்குமான விடுதலை உரிமைக்காக அநீதிக்காக போராடுற ஒருவர் தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா.
அதுக்காகத்தான் அவர்கிட்ட படத்தை நான் போட்டிருக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட்
குறிப்பாக தமிழ் சமூகத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக அவர் இருந்தாலும் அவருடைய எண்ணம் வந்து மூன்று மக்கள் மத்தியிலே அநீதி நடந்தால் நிச்சயமாக தட்டி கொடுப்பார்.
ஹண்ட்ரட்
அது அந்த பெருந்தன்மையும் பெரும் மனசும் அவருடைய எப்படி உருவானது என்பதுதான் எனக்கு ஆச்சரியமான ஒரு விடயமா இருக்கிறது.
அவர் உண்மை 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 சரியா சொன்னீங்க ரகுராம். உண்மையிலே வந்துட்டு உண்மையான கருத்து.
தனியே வந்து அவர் மக்கள் தனி தனி தனியே தமிழ் சமூகத்துக்காக மட்டும் நீங்க நாங்க நச்சோம்னு சொன்னால் இல்லை, அவர் இந்த மூன்றின மக்களுக்காக நிச்சயமாக கதைப்பார். அவருடைய பார்வையும் அப்படித்தான் இருக்கிறது.
இல்ல அவர் அதை சொல்லி காட்டினவர், சொல்லி காட்டினார்.
ஆமா ஆமா
மூன்று மொழி ஒரு நேரத்துல நான் மூன்று மொழியிலே நான் காய்ச்சி சொல்லுவேன் என்று சொன்னவர். அது கடைசியில அந்த அவர்கிட்ட ஏழாம கடைசியில வந்துட்டு அவருக்கு அவ்வளவு அவ்வளவு அந்த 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 டெம்பர் ஆயிட்டுது. கூட டெம்பர் ஆயினோன்னா அவருக்கு கதைக்கெல்லாம் வந்துட்டுது.
உண்மை உண்மை உண்மை.
உம் உண்மையிலே வந்துட்டு
மற்றது யார் டிசன் அப்படியே நாக்களை வந்து பிளாக் பண்ணி விடுங்க. இப்ப நான் இப்ப நான் நினைக்கிறேன், நான் ஒரு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது பேரை பிளாக் பண்ணிட்டேன். அதால இந்த தளத்துல வந்து தேவையில்லாத யாரும் பிரச்சனை போடுறது. ஏனென்றால் முறையற்று நேர்மையற்று எழுதுறார்கள் எல்லாம் அவங்களுக்கு வேண்டாம் ஐயா.
இல்ல அது
நாங்க அதுக்கு ஒரு அமர்த்துவத்தை நான் யார்கிட்ட கேட்டுக்கொண்டால் அர்ச்சுனா டாக்டர் தம்பி அர்ச்சுனாட்ட தம்பி வைத்தியர் அர்ச்சுனாட்டை தான் நான் கேட்டுக்கொண்டேன்.
இல்ல ஒரு சான்ஸ் கொடுக்கணும் பாப்போம் அடுத்த முறை என்ன செய்யறாரு.
அண்ணா நீ இவையோட எல்லாம் போய் சண்டை பிடிச்சு கொண்டிருக்காத, ஒரு அமர்த்த அமர்த்து ஒரு பிளாக் பண்ண அடையாளம் இல்லாம வாராக்களுக்கு அமர்த்து, அடையாளம் உள்ள ஆக்கள் வாரத்துக்கு ஒரு எச்சரிக்கை கொடு, அதுக்கு பிறகு மந்திரியோட ஒரு அமர்த்தி கொடுத்து போயிடுவீங்க. அவையெல்லாம் உங்கள்கிட்ட வந்து இந்த எழுதுற வசனங்களும் எழுதுற தன்மைகளும் அவைந்த காழ்ப்புணர்வு அவைந்த கீழ்த்தரமான மனநிலையை தான் பிரதிபலிக்குது.
ம். இது அடுத்த அடுத்த வந்து இவியல்
அவ்வளவுதான்.
ப- புலவர்
வந்து சுய வந்து சுயமா வந்து அவை சிந்திச்சு எழுதுகிற ஆட்கள் இல்லை. இது வந்து ஒருவரால திணிக்கப்பட்டு விட- விடப்பட்ட ஆட்கள் தான் அது அவையில் எழுதுகிற ஆட்கள்.
ஆமாம் ஆமாம். இல்ல ரவி அண்ணா, நாங்க இன்றைக்கு ஒரு காலத்துக்கு பிறகு நாங்க இன்றைக்கு ஆட்ட தளத்துக்கு போய் எதிர்நதும் கிடையாது ஐயா, போய் குழப்பினதும் கிடையாது.
ஐயா இல்ல ஐயா, உண்மையில வந்து நான் உண்மையில சொல்றேன் ரகுராமன், நான் வன்னி மைந்தன் தளத்துல பயணிச்சேன்.
இதுல போய் நிக்கணும்.
நான் டாக்டருக்காக கடைசி மட்டும் பயணிச்சேன். நான் கடைசியா வன்னி மைந்தன் நான் கேட்டேன், எனக்கு ஒரு கடைசியா ஒரு அஞ்சு நாளைக்கு கதைக்காம விடுங்கொண்டா. ஆனா வன்னி மைந்தன் அன்னைக்கு இன்றைக்கும் அவருக்கு சல்யூட், இன்றைக்கும் அவருக்கு ஒரு சல்யூட் இருக்குது.
தெரியும் தெரியும்.
நான் என்னண்டா வந்துட்டு அவர் இந்த ஒரு பேச்சுக்காக வந்துட்டு என்னென்னா நான் முதல்ல இருந்து பயணிச்சபடியா அவர் எனக்கு விட்டு தந்த ஒரு அஞ்சு நாளைக்கு நான் டாக்டரை பற்றி கதைக்கவே மாட்டேன். அந்த ஒரு நன்றி கடனுக்கு நான் அதோட அப்படியே என்ன இறக்கினவன், நான் ஏன் திருப்பி திருப்பி இதை கதைக்கிறீங்கன்னு என்ன இறக்கினவன், அதோட நான் விட்டுட்டேன். பேருந்து வந்து சுரேஷின் தளத்தில் ஏறினான், ஒரு மூணு நாள் நாலு நாள் ஏறினான்.
அது சரி.
எனக்கு அது சரி வரையில நான் அப்படியே ஒதுங்கி விட்டு தமிழ் பாக்ஸ் தளத்தில் ஏறினான். அதுக்கு பேருந்து வந்துட்டு டாக்டருக்காக தான் இன்று வரைக்கும் அவரோட நான் பயணிக்கிறேன்.
ஓகே.
வந்துட்டு நான் ஒரு வேற ஒரு தளத்திலையும் போறதில்லை, வேற ஒரு அரசியல் கதை.
இல்ல அத டாக்டரும் சொல்லியிருந்தவர் ஐயா.
எனக்கு அரசியல்
இப்ப என்னன்னு சொன்ன, இப்ப அவர் வந்து சில சில தளங்களை வந்து அவர் விட்டு வெளியேறிக்க உண்மையிலேயே அவரை நம்பி அதுல பயணித்த உறவுகள் பாதிக்கப்பட்டவை.
ஏ
நாங்க முக்கியம் நாங்க அதை நாங்க நாங்கள் உணர்வுபூர்வமா உணர்றோம். இப்ப சும்மா எக்ஸ்ட்ரா சொல்றேன், சும்மா ஒரு எக்ஸ் தளம் பேர் நாங்க பேரை சொல்லல, அதுல பத்து பேர் நின்ற வேண்டாம். சரி, எக்ஸ் தளத்தை டாக்டர் விட்டாருன்னா அதுல ஒன்பது பேர் டாக்டருக்காக நின்றவ உண்மையில பெரிய கஷ்டப்பட்டவ. என்ன அவைக்கு போறதுக்கு இடம் இருக்கையில, தங்களோட எண்ணங்களையும் கருத்துக்களையும் சொல்றதுக்கு ஒரு மாற்றீடான அப்ப சிந்தனை இருக்கையில அப்ப உண்மையில பெரிய கஷ்டப்பட்டவ. அது பெரிய ஒரு பாதிப்பு அந்த சமூகத்துக்கு கொடுத்திருந்தது. அப்படி நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அன்றைக்கு நான் உங்களை பார்க்கும் மாதிரியே நீங்கள்
இல்ல உண்மை நீங்க சொன்ன நம்மாட்டீங்கள். நாங்க உள்ளுக்கால எல்லாரோட டாக்டரோட ஆதரவோட பயணிச்ச தளத்துல பயணிச்ச ஆக்களோட உள்ளுக்கால நான் கதைச்சு கொள்றேன். நான் டாக்டர் இன்றைக்கு எப்படி காய்ச்சிருக்கான்னு நாங்க உள்ளுக்கால எங்கட மனதுல இருக்கிற குமுறலை வந்துட்டு பய பயந்து கொண்டேன் நான்.
இப்ப சும்மா எக்ஸாம்பிளா சொல்றேன் ஐயா. இப்ப நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த டாக்டரை பற்றி எதிராக காய்ச்சிருந்தா கூட எனக்கு அது பிரச்சனை இல்லை. இப்ப உதாரணமா சொல்றேன், நான் இந்த தளத்துல ஏற்றுவேன், இந்த தளத்துல நீங்க பொடியா காய்ச்சிங்கன்னா நான் ரக்கி விடுவேன். யாரும் என்னோட வந்து பயணிக்கலாம்.
இல் இல்ல இல்ல இதுல பயணிச்சாக்க இந்த யா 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 நான் அப்படியான ஆளம்மா.
யார் எந்த தளத்துல சும்மா சொல்றேன். ஆமா,
ஆனா மற்றபடி உண்மையிலே அண்ணா நான் என்ன சொல்றேன்றால் எனக்கு வந்து அவர் ஒரு உயிர், எனக்கு அவர் ஒரு உயிர் நாடி உண்டு.
இல்ல இல்ல இல்ல, ஆமா ஆமா
அர்ச்சுனா ராமநாதன் வந்துட்டு எனக்கு ஒரு உயிர் நாடி உண்டு.
ஹலோ
என்று
ஆமா ஆமா.
ஹலோ வணக்கம்
வன்னி தமிழ்
வணக்கம் வணக்கம் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு நிமிஷம்
வன்னி தமிழ் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். ரகுராம் அண்ணன் சீசன்
ஆமா,
சொல்லுங்க.
ரவி அண்ணே ஒரு நமக்குரிய வேண்டிய ஆள். நான் அவரோட பயணிச்ச நான் அதுக்காண்டி
அது பிரச்சனை இல்லையா?
வணக்கம் வணக்கம் வன்னி தமிழ் வணக்கம்.
ஓ என்ன உங்களுக்கு தெரியும் தானே, நீங்க பயணிச்ச நீங்க.
தெரியும் தெரியும், வன்னி மைந்தன் தளத்துல பயணிச்ச நீங்க.
ஓ இவர் ஒரு எங்களுக்குரிய ஆள் தான்.
நான் உண்மையா சொல்றேன், நான் கன விஷயங்களை மறந்துட்டேன் ஐயா. எல்லோரும் எல்லோரும் கூடாத பழக்கம் கணக்க விஷயத்தை மறந்துடுவேன். அதான் நான் சந்தோஷமா நிம்மதியா இருக்கேன் வாழ்க்கையில.
ஓ இல்ல, நாங்கள் வேற ஒரு தளத்திலே இன்றைக்கும் கதைச்சு நாங்கள் ரவி அண்ணே ஒரு நேர்மையா பயணிக்கிறார், அதை நான் உறுதியா சொல்லுவேன். நம்ம இடத்துல இருக்கிறார், பிரச்சனை இல்லை.
நன்றி நன்றி நன்றி.
இப்ப இப்படித்தானே என்ன, இப்ப இன்றைக்கு சமூகத்துல தவறுகள் வரும், முரண்பாடுகள் வரும். ஆனால் தனி
எங்களோட ரகுராமன் எங்களிடம் தான் நாளை இருக்கிறதும் எங்களிடம் தான் அவர் நேர்மையா பயணிச்சார்.
இல்ல இல்ல அது ஓகே அண்ணா. இப்ப கருத்தியல் முரண்பாட்டை நாங்கள் தனிப்பட்ட முரண்பாடா ஒரு காலம் பார்க்க மாட்டோம்.
இன்றைக்கு இன்று மட்டும் என்ன மாதிரி இன்று மட்டும் பயணிச்சு கொண்டவர்
நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்றேன், கன்னிமேந்த தளத்தை செல்வா செல்வாணி செல்வன் செல்வன் ஆஹ் ஒரு கிழமைக்கு முதல் நான் ஒரு கொண்டாட்டத்துல கண்டேன்.
செல்வனோ.
நான் நானும் கதைச்சு கொண்டான், அவரும் கதைச்சு கொண்டான்.
செல்வன் செல்வன்
கதைப்பின் கொண்டதற்கு நான் நான் தாராளமாக கதைப்பேன். உங்களோட தனிப்பட்ட அரசியல் பயணம் அது உங்களுக்கு சார்ந்து என்ன கருத்து சொல்லுங்க செல்வன்.
அவ செல்வன் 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 தெரியும்.
அப்ப சந்திக்க வேண்டிய இடத்துல நாங்கள் யாரை கண்டாலும் சந்திப்போம் என்று சொன்னால் நாங்கள் தனிப்பட்ட ரீதியில ராமநாத் அர்ஜுனாவும் அந்த விஷயத்துல யாருடையும் பகமை பார்த்தது கிடையாது, நாங்களும் பார்த்தது கிடையாது.
ம் இல்ல இல்ல ரவி அண்ணே
தனிப்பட்ட ரீதியான
இல்ல.
நான் இல்ல ரகுராமன் நான் ரவி அண்ணே கன இடத்துல எதிர்ப்பாலாம் கதைக்குள்ள எதிராக டாக்டரோட எதிராக கதை கேட்க அவர் விட்டு கொடுக்காம கதைச்சவர் கனதளத்துல கனதளம் மட்டும் சொல்ல தமிழ் பாக்ஸ்ல எல்லாம்.
இன்றைக்கு தான் நான் அந்த சந்திப்பை சொல்றேன்.
ஓ
நான் கன்னடத்துல நான் கதைச்சிருக்கிறேன், கனவேல கண்டிருக்கிறேன், நான் இதுல இதுல கதைக்கிறேன். நான் ஏன் சொல்றேன் என்றால் எங்களுக்கு யாருமே பகை இல்லை, நாங்கள் யாருமே பகையாளியா பார்க்கவும் இல்லை.
மற்றது என்ன ஒன்று உங்களுக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் ஒன்று நான் விடுறேன். இதுல விரும்பினா இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு எங்களோட சேரலாம். தூயவன் என்று சொல்லி ஒரு தளத்துல தமிழ் பாக்ஸ் பெண்களை கேவலமாக படுத்து கேவலப்படுத்தின தமிழ் பாக்ஸுக்கு பெரிய ஒரு சகல கனதளங்கள் சேர்ந்து நாங்கள் ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். இப்போ ஒரு ரெண்டு கிழமையாக நடந்து கொண்டு இருக்குது. தூயவன் என்று சொல்லி தளத்துக்கு வாங்குவோம்.
ஓகே, நான் உங்களோட கருத்தை கேட்கிறேன்.
அதுல எல்லாருக்கும் இது இருக்குது.
ஆனால் நான் உண்மையில நான் யாராவது நான் ஒரு தளத்துல ஏறினு இங்க எங்கேயாவது நான் நின்று குரல் கொடுத்தேன்னா வந்து என்ன சொல்லுவோம் நான்
இல் இல்லை இல்லை நான் உங்களுக்கு சொல்றேன், அது எல்லாருக்கும் பப்ளிசிட்டி. இப்போ எங்களுக்கு எங்களோட பதினாறு தளம் இணைஞ்சிருக்குது. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நாளையோட நாங்கள் நிப்பாட்டுறோம்.
ஆ ஓகே
இந்த மாவீரர் பேரம் முடிய இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பதினாறு தளம் இணைஞ்சிருக்கு தூயவன் என்று சொல்லி நீங்கள் அதுக்கு வாங்குவோம்.
ஓகே
அதாவது வந்து ஆரம்ப காலத்தில் பயணித்த தமிழ் பாக்ஸில் பயணித்த ஒரு பதினஞ்சு பெண்களை பற்றி இவன் கேவலப்படுத்தி கடைசியாக இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த ஓமந்தையில் விபச்சாரம் பள்ளிக்கூட மாணவர் சொல்லி நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. அது இப்போ எடுத்துட்டால் அது பெரிய பிரச்சனையாக கேஸாக போகுது. அதுக்காண்டி நாங்கள் ஒரு ஓ நான் இல்லை நான் அண்ணன் அண்ணன்
நான் ஒரு தடவையும் பார்க்கலாம் என்று சொன்னா என்னுடைய பொலிசி என்ன, அதுக்கு இருந்து வெளியேறினோட நான் அவ்வளவு வரையும் பிளாக் பண்ணிடுவேன்.
நோ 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 அதில் நாங்கள் வந்து ஒரு ஆறு விளக்கல
அதனால எனக்கு அவைன்ற ஒரு பதிவுகளும் பாறையில, எனக்கு ஒரு தட்ட பதிவும் பாறையில, சுரேசனின் பதிவும் பாறையில, வன்னி மைந்த பதிவும் பாறையில தான்.
நோ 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 நாங்கள் இப்போ அதுக்கு எதிராக தமிழ் பாக்ஸ் ஜெகனுக்கு எதிராக இப்போ ஒரு ஒரு முப்பது நாற்பது
ஆ ஓகே சரி அண்ணா. இப்ப நாங்க இதை இதை விட்டு நாங்கள் எங்கட இதை முடிக்க போறோம்னா குருணைக்காங்க உங்களோட பணியை நீங்க செய்யுங்கோ.
இல்லை நீங்கள் வாங்க, அதுக்கு இருபத்தெட்டாம் தேதி பிறகு அதில் கலந்து கொள்ளலாம்.
ஓகே ஓகே நன்றி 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 அண்ணா.
எவருக்கும் சந்தர்ப்பம் இருக்கு. தூயவன் என்ற சொல்ல ஒரு தளத்துக்கு நாளைக்கும் பெறலாம், நாளைக்கும் பெறலாம்.
சரி அண்ணா, நன்றி. ஓகே அண்ணா, ஓகே நன்றி அண்ணா.
ஓகே.
இல்லை நின்ற அனைத்து வழங்கி இவ்வளவு நேரமும் ஆதரவு தந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்துல என்னோட இந்த தளத்துல பயணித்த ஜூசர், ஈசண்ணா, கர்ணா, ரவி, மற்றது வன்னி தமிழ், அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய ஆதரவு தான் உங்களுக்கான அடுத்த அரசியல் பயணத்துக்கும் எண்ணங்களுக்கும் வழிவகுக்கும். நன்றி. இன்னும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். நன்றி.
அஹ் கௌரவன், ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கீழே இருந்து கொமெண்ட்ஸ் போட்ட அனைவருக்கும் நன்றி அம்மா.
மற்ற இந்த யா.
ஆமா,
மற்றது ம், என்னண்டா வந்துட்டு ரகுராமன் ஒவ்வொரு நாளும் ஒரு ஹவருக்கு ஒன் ஹவருக்கு வாங்கோ, ஒன் ஹவருக்கு வாங்கோ ப்ளீஸ்.
முயற்சி செய்யறேன் முயற்சி செய்யறேன்.
என்னண்டா வந்துட்டு ஒன் ஹவருக்கு வந்தீங்கண்டா காணும். சும்மா ஒரு ஒரு ம், அவரும் அங்கே இருந்துட்டு அவருக்கும் ஒரு ஆதரவான ஒரு தளம் ஒன்று இருக்கணும் அம்மா. சரியா?
கட்டாயம் கட்டாயம்.
அதுக்காக வந்து நானும் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நான் நான் இதை பற்றி கதைக்கணும், தீசனோட கதைக்கணும்.
இல்ல அவர் தன்னுடைய யூடியூப்லயே போட சொல்லிப்பட்டார்.
ராமராமன், நாங்கள் அதுக்காண்டி தான் இருக்கிறோம்.
நான் தான் என்ன போடாமல் அதுக்கான வழி தேடி கொண்டிருக்கிறேன்.
அஹ்
இப்போது விரைவில் அவருடைய யூடியூப்ல இந்த நேரில் நேரடியாக ஒளிபரப்பார்.
அது ராமராமன், அதைத்தான் நாங்களும் எதிர்பார்த்தோன் இருக்கிறோம்.
Yeah.
அஹ் ரவி அண்ணே நம்ம தான் பிரச்சனை இல்லை. அஹ் நீங்களும் அப்படி வாங்குற நல்லது.
எல்லா ஒத்துரசையும் தந்துட்டார். என்னாலதான் தாமதமா இருந்து கொண்டிருக்குது. தீசன் என்ற உதவியை நாடி இருக்கிறேன்.
தீசன் தீசன் உங்களுக்கு தான்
சந்திப்போம்.
ஆமாம் ஆமாம்.
யோந்தனை காணையில கண்ணால யோந்தனையும் காணையில நாங்கள் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கிறோம்.
ஜோந்தன் வேலையில வேலை நிற்கிறபடி ஆள் வர இல்லாது.
யோந்தன் கொஞ்சம் பிஸி தானே.
ஓ, நாங்கள் எல்லாம் ஒரு இடத்தான் இருக்கோம், பிரச்சனை இல்லை.
ஓகே,
அஹ் இவர் ரவி அண்ணன், நான், நீங்கள், யோந்தன், அஹ் எல்லாரும் ஒரு இடம், ஒரு ஒரு நாடு தான், பிரச்சனை இல்லை. நீங்க வாங்க.
நன்றி நன்றி நன்றி. என்ன சந்திப்போம்.
ஓகே.
ஓகே, நன்றி தீசன், நன்றி.
நன்றி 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 அப்போ நன்றி நன்றி தீச நன்றி எல்லோருக்கும் நன்றி அம்மா.
ஓகே, எல்லோருக்கும் நன்றி.
நன்றி நன்றி.